வெண்ணிலா ஹாசினி ரெண்டு பேருமே அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த நான்வெஜ் ஊறுகாவை பேக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் அவங்க அம்மா அங்க வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்டயும், அம்மாடி நிறைய ஆர்டர் வேணும்னுட்டு எனக்கு கூட நிறைய பேர் மெசேஜ் பண்றாங்க, அதை என்னன்னு கொஞ்சம் பாருங்கம்மா. அதெல்லாம் என்னன்னு நாங்க பாத்துக்கிறோமா, இன்னிலிருந்து விலையை ஏத்திருக்கோம், அதை அவங்களுக்கு சொல்லிடுமா. ஆ சொல்றேம்மா சொல்றேன் அப்படி சொல்லிட்டு அவங்க அம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. அக்காவும் தங்கச்சியும் பேக்கிங் பண்றதுல ரொம்ப பிஸியா இருந்தாங்க. அது எல்லாத்தையும் ஒரு அட்டைப்பெட்டி டப்பால எடுத்துட்டு போய் எங்கெல்லாம் கொடுத்து டெலிவர் பண்ணுமோ அவங்களே பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தாங்க அக்காவும் தங்கச்சியும். வெண்ணிலா அப்பா வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜை பார்த்துட்டு, ஹாசினி நம்மளது விலை ரொம்ப அதிகமாக இருக்கு, எக்ஸ்பென்ஸாக இருக்குது, எல்லாரும் மெசேஜ் பண்றாங்க. அப்படி ஒன்றும் அதிகமாக இல்லை, ஆனால் ஏன் இப்படி சொல்றாங்க? இப்ப பாருக்கா அதுக்கு நான் எப்படி ரிப்ளை பண்றேன்னு அப்படி சொல்லிட்டு ஹாசினி எல்லார்கிட்டும் இப்படி ரிப்ளை கொடுத்தா. உங்களாலலாம் இவ்வளோ கம்மியா இருக்கிற பொருளையே வாங்க முடியல, அப்பனா நீங்களா எந்த நிலைமையில இருக்கீங்கன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாத்தையும் நாங்களே ஃப்ரீயா தரோம், எடுத்துட்டு போங்க அப்படின்னு ஹாசினி கொடுத்த ரிப்ளைக்கு அவர் உடனே இப்படி பதில் சொன்னாரு.
ஏங்க, என் பேரு ரமேஷ். நீங்க ஏன் இவ்ளோ அதிகமா விலை வைக்கிறீங்கன்னு கேக்குறதுக்கு இப்படியா அங்க ரிப்ளை பண்ணுவீங்க? ஃப்ரீயா குடுக்குறீங்களா? அப்ப உங்க கடைக்கு வர ஃப்ரீயா கொடுங்க. இப்படி யாராவது பதில் சொல்லுவாங்களா கஸ்டமர் கிட்ட? முதல்ல கஸ்டமர் கிட்ட எப்படி பதில் சொல்லணுன்றத நீங்க கத்துக்கோங்க. இப்படி யாருமே பேச மாட்டாங்க உங்களை தவிர.
ஆ, ஃப்ரீயா கொடுத்தா வாங்கிப்பியா? உனக்கெல்லாம் இந்த மாதிரி பதில் கொடுத்துருந்தா சரி, இதுவே கம்மின்னு நினைக்கிறேன்
அப்படின்னுட்டு ஹாசினி சொன்னதுக்கு ரமேஷ் எந்த பதிலும் சொல்லாம அவ பேசின எல்லாத்தையும் எடுத்து சோசியல் மீடியால போட்டுட்டாரு. அதை பார்த்த நிறைய பேரும் அவளை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி விஷயம் எல்லாம் ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் தெரிய வர அவங்களும் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
தினமும் அவங்க கிட்ட சண்டை போட யாராவது ஒருத்தர் வந்துட்டே இருந்தாங்க.
மேடம், எனக்கு ஊறுகாய் எல்லாம் ஃப்ரீயா தரதா போட்டிருந்தீங்களே மெசேஜ், அதை பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். எனக்கு மட்டும் இல்ல, இவங்களுக்கும் ஃப்ரீயா தான் கொடுக்கணும். ஏன்னா இவங்களும் என்ன மாதிரி காசு கொடுத்து வாங்காத நிலைமையில தான் இருக்காங்க.
சார் ப்ளீஸ் சார், கொஞ்சம் டென்ஷன் ஆகாதீங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் எல்லாரும் உள்ள உட்காந்து பேசலாம், இப்படி கத்தாதீங்க.
மேடம், நாங்க இங்க வந்து சமாதான பேசலாம் வரல மேடம். நீங்க ஊறுகாய் ஃப்ரீயா குடுக்கறேன்னு சொன்னீங்க, அதனாலதான் இங்க வந்தோம். யாரு ஊறுகாய் ஃப்ரீயா குடுக்கறேன்னு எனக்கு மெசேஜ் போட்டாங்களோ அவங்கள வந்து எனக்கு ஃப்ரீயா கொடுக்க சொல்லுங்க, அதுக்கு தான் இங்க வந்திருக்கோம்
அப்படின்னு ரமேஷ் சொல்றத பார்த்துட்டு அங்கிருந்த எல்லாரும் ஃப்ரீயா ஊறுகாய் தரணும், ஃப்ரீயா ஊறுகாய் தரணும்னுட்டு கத்திட்டு இருந்தாங்க. அந்த சத்தத்தை கேட்டு ஹாசினி வெளியே வந்தா. இங்க ரமேஷ்ன்றது நீங்க தானே? நீங்க தான் எனக்கு மெசேஜ் பண்ணீங்க, நான் தான் உங்களுக்கு ஃப்ரீயா தரேன்னு மெசேஜ் பண்ணியிருந்தேன்
ஆ, நீ தானேமா மெசேஜ் போட்ட ஃப்ரீயா ஊறுகாய் தரேன்னுட்டு, அப்ப நீ கொடுத்தே ஆகணும், அதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம்
அப்படின்னு ரமேஷ் சொல்றதை கேட்டு அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப பயத்தோட இருந்தாங்க. அந்த சமயம் ஒரு அம்மா ஒருத்தவங்க அங்க வந்தாங்க.
தம்பி, நல்லா கேட்டப்பா இவங்கள. இவங்க என்ன கூட ரொம்ப அவமானப்படுத்தி பேசியிருக்காங்க. நாலு வீட்டில் பாத்திரம் கழுவ வேண்டியதானேன்னுட்டு என்ன திட்டிருக்காங்க தெரியுமா? இப்ப நான் கூட காசு கொடுத்து வாங்குற நிலைமையில இல்லை. எனக்கும் ஊறுகாவை ஃப்ரீயா கொடுக்க. அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சாங்க. இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் நாங்க ஃப்ரீயா கொடுத்தா எங்களுக்கு தான் பெரிய நஷ்டம் ஏற்படும். எங்களால உங்களுக்கு அவமானம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அதுக்கு நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம். எங்களை விட்டுடுங்க ப்ளீஸ். உங்களுக்கு புண்ணியமாதி சேரட்டும், எங்களை திட்டாதீங்க. அதை கேட்டோன்னே யாருமே அதுக்கு ஒத்துக்கவே இல்லை.
இங்க பாருங்க, நீங்க எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் நாங்க கேக்குற நிலைமையே தாண்டிட்டோங்க
அப்படின்னு எல்லாரும் கத்தவும் வேற வழியே இல்லாததுனால அங்க வந்திருந்த எல்லாருக்கும் ஊறுகாவை ஃப்ரீயா கொடுத்து அனுப்புனாங்க. அதை கேள்விப்பட்டு இன்னும் நிறைய பேர் வந்து அவங்க கிட்ட கேட்கவும் வழியே இல்லாம ஊறுகாவை ஃப்ரீயா கொடுத்தாங்க. இதனால அவங்களுக்கு பெரிய நஷ்டமே ஏற்பட்டுடுச்சு. நடந்த எல்லாத்தையும் பார்த்த அவங்களோட அம்மா அவங்க கிட்ட, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஜாக்கிரதையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க, வியாபாரத்துல கண்மூடித்தனமா இருந்தா இதெல்லாம் தான் நடக்கும்னுட்டு. இன்னும் இவங்க போய் எவ்வளவு பேரை கூட்டிட்டு வர போறாங்களோ தெரியல. எதுவா இருந்தாலும் நீங்களே தான் சமாளிச்சுக்கணும். ஆண்டவா நினைச்சாலே தலை சுத்துது. ஏம்மா இப்படி பண்ணீங்க அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது சோஷியல் மீடியால இன்னொன்னு ஒரு வீடியோவை பார்த்தாங்க. கிரண் ஒருத்த அவங்கள பத்தி பேசியிருந்தா.
நானும் உங்க எல்லார் மாதிரியும் தான் அந்த அக்கா தங்கச்சிங்க கிட்ட நிறைய பிக்கிள்ஸ் ஊறுகாயெல்லாம் வாங்கியிருந்தேன். அது ரொம்ப ரேட் அதிகமா இருக்கு. ஆனா அதுக்கேத்த ருசி கூட இல்ல. ருசியெல்லாம் அவ்வளவு நல்லாவே இல்லைங்க. வாயும் அந்த பொண்ணுங்களுக்கு ஜாஸ்தியா தான் இருக்கு. கஸ்டமரை ஹேண்டில் பண்ணவே தெரியல அவங்க ரெண்டு பேருக்கும்.
அந்த வீடியோவை பார்த்த இந்த ரெண்டு பொண்ணுங்களோட அம்மா சாந்தம்மா, பாத்தீங்களா இப்ப என்ன ஆச்சுன்னுட்டு? ருசியே நல்லா இல்லைன்னு அந்த ஆளு வேற வீடியோ போட்டிருக்கான். ருசி நல்லா இல்லைன்னா யாரு வந்து வாங்குவா? இப்ப என்ன பண்ண போறீங்கன்னு நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க. சாந்தம்மா அப்படி சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ரூம்குள்ள போயிட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல இவங்களுக்கு. அப்படியே நாட்கள் போச்சு. ஹாசினி, இப்ப பாத்தியா நம்ம வியாபாரத்தோட நிலைமை எப்படி வந்துருச்சுன்னுட்டு? ச்சே, அன்னைக்கு நீ மட்டும் வார்த்தையை விடாம இருந்தேனா இதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இதெல்லாம் உன்னாலதான். ஒத்துக்கிறேன்க்கா, என் மேலதான் தப்புன்னுட்டு. ஆனா நான் தான் மன்னிப்பு கேட்டுட்டேனே, இவங்க தான் மன்னிக்கவே மாட்டேங்கிறாங்களே. சரி விடு, நடந்தது ஏதோ நடந்து போச்சு. யாரெல்லாம் ருசியா இல்லைன்னு சொன்னாங்களோ அவங்களே ருசியா இருக்குன்னு நம்ம கிட்ட வந்து சாப்பிட வைக்கணும். அதுக்கு என்ன பண்றதுன்ற வழியை பார்ப்போம் ஹாசினி. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட சாந்தம்மா, என்ன ரெண்டு பேரும் மறுபடியும் ஊறுகாய் செஞ்சு மறுபடியும் பெரிய நஷ்டத்தை உருவாக்கலான்னுட்டு பிளான் போட்டுட்டு இருக்கீங்களா? அம்மா, வீட்ல இருக்க நீயே சப்போர்ட்டிவா இல்லைன்னா நாங்க எங்கம்மா போகிறது? ஏம்மா இப்படியெல்லாம் நீயே பேசுற, சொல்லுமா. யாரெல்லாம் எங்க மேல நெகட்டிவா சொல்லியிருக்காங்களோ அவங்கள பாசிட்டிவா சொல்ல வைக்கணும்னு நாங்களே முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு உதவி செய்ய பாருமா, இப்படி செய்யாத.
என்னவோ பண்ணுங்க போங்க, என்ன ஆள விடுங்க அப்படி சொல்லிட்டு சாந்தம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. வெண்ணிலாவும் ஹாசினியும் ரொம்ப சூப்பரா பச்சடி ரெடி பண்ணணும், ஊறுகாய் ரெடி பண்ணணும்னு ரொம்ப சுத்தமா ருசியா ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பாட்டில் எல்லாத்துலயும் போட்டு அதை சோஷியல் மீடியால கூட போடணும்னுட்டு நினைச்சாங்க அக்காவும் தங்கச்சியும். அப்ப ஹாசினி ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி சோஷியல் மீடியால போட்டா. யாரெல்லாம் இது விலை அதிகமா இருக்குன்னு சொன்னீங்களோ, இப்ப நாங்க விலை எல்லாத்தையும் கம்மி பண்ணிட்டோங்க. ருசி இல்லைன்னு சொன்னவங்களுக்கு முதல்ல இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அப்புறம் ருசி இல்லைன்னு சொன்னீங்கன்னா நாங்க இந்த பிசினஸையே விட்டுடுறோம். முதல்ல வாங்கி சாப்பிட்டு பாருங்க, விலையும் கம்மியா தாங்க விற்கிறோம் அப்படின்னு அக்காவும் தங்கச்சியும் இப்படி ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி ஒரு புது நம்பர் கொடுத்து அதில் காண்டாக்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. முதல்ல கால் பண்ணவங்க எல்லாரும் அவங்கள கண்ணா பின்னான்னு பழையபடி திட்டினாங்க. ஆனாலும் சில பேர் இதுல என்னதான் அப்படி விஷயம் இருக்கு சாப்பிட்டு பார்க்கணும்னு அவங்க கிட்ட ஊறுகாய் வாங்கிக்கிட்டு போனாங்க. நிறைய பேர் அதை டேஸ்ட் பண்ணிட்டு அந்த ருசி அவங்க சொன்ன மாதிரியே ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தது. இதனால ஆர்டர்ஸ் அதிகமாச்சு. ரமேஷ் காதுக்கும் இது போய் விழுந்தது. அவரும் அந்த வீடியோவை பார்த்தாரு. உடனே அக்கா தங்கச்சிங்க கிட்ட அந்த ஆர்டரை போட்டாரு. அவங்களும் அவருக்கு டெலிவர் பண்ணாங்க. ரமேஷ் அந்த ஊறுகாய் பாட்டில் அவர்கிட்ட வந்ததுக்கு அப்புறமா அதை வாங்கி சாப்பிட்டு பார்த்தாரு. ரமேஷ்க்கு கூட அது ருசி பிடிச்சிருந்தது.
இவங்க சொன்னது கூட கரெக்ட் தான். ருசி உண்மையிலே இம்ப்ரூவ் பண்ணி இருந்ததை விட பெஸ்டான ருசியா கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி தப்பெல்லாம் சகஜதானே. பாவம், என்னால அவங்களுக்கும் கொஞ்சம் கெட்ட பேரு வந்துருச்சு. உடனே ஒரு வீடியோ எடுத்து இவங்கள பத்தி நல்லதா சொல்லி போடணும். அப்பதான் இவங்களுக்கும் பிசினஸ் பெருகுன மாதிரி இருக்கும், நம்மளும் இவங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்த மாதிரி இருக்கும்
அப்படின்னு நினைச்சிட்டு ரமேஷ் உடனே ஒரு வீடியோவை சோஷியல் மீடியால போட்டாரு.
எல்லாருக்கும் வணக்கம். வெண்ணிலா ஹாசினியோட ஊறுகாய் ரொம்ப ரொம்ப அருமையா இருந்ததுங்க. அதே மாதிரி விலையும் கம்மி பண்ணிருக்காங்க. முன்ன மாதிரி அவங்க இல்ல, இப்ப ருசியாவும் இருக்கு, விலையும் கம்மியாவும் இருக்கு. அதனால தைரியமா வாங்கி சாப்பிடுங்க. அவங்கள வளர்ச்சிக்கு உதவி செய்யுங்க.
அப்படின்னு ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டாரு ரமேஷ். அந்த வீடியோவை ஹாசினி வெண்ணிலா கூட பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. இதனால அவங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்தது. இப்படி ஆர்டரை டெலிவர் பண்றதுலேயே பிஸியா இருந்தாங்க. நிறைய பேர் அவங்க கிட்ட நேர்லயே வந்து அந்த ஊறுகாய் பாட்டில வாங்கிட்டு போனாங்க. வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பழையபடி பிஸ்னஸ் சூடு பிடிச்சது. அதுவும் கம்மியா விற்கிறதுனால இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் தான் வந்தது அவங்களுக்கு. இதெல்லாம் பார்த்து அவங்களோட அம்மா சாந்தம்மா சந்தோஷப்பட்டாங்க. அப்ப சாந்தம்மா அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் இப்படி சொன்னாங்க, வெண்ணிலா, ஹாசினி, ஜனங்க உங்களுக்கு ரெண்டாவது அவகாசம் கொடுத்திருக்காங்க. இத அழகா புடிச்சுக்கிட்டு முன்னேற வழிய பாருங்க. அம்மா, ஒரு தடவை பண்ண தப்புக்கே நாங்க நல்லாவே அனுபவிச்சிட்டோம்மா. இப்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். இனிமேல் எதுவும் நடக்காம நாங்க பாத்துக்கிறோம். இனி நம்ம நல்லா இருப்போமா? அம்மா, ஆமாம்மா, ஹாசினி கிட்ட நிறைய மாற்றங்கள் இருக்கு. இப்ப கஸ்டமர்ஸ் கிட்ட எப்படி பேசணும் பழகணுன்றதா இவ நல்லாவே கத்துக்கிட்டாமா. முன்ன நாங்க அப்படி இப்படி பிசினஸ் பண்ணோம், ஏன்னா எங்களுக்கும் அவ்வளோ அனுபவம் இல்லைல்ல. இப்ப ரெண்டு பேருமே நல்லா கத்துக்கிட்டோம். இனிமேல் பாருங்க, ஓஹோன்னு வளர போறோம்.
எது எப்படியோக்கா, இந்த ஒரு பிரச்சனை வந்ததுனால நம்ம முன்னேற்றத்துக்கு அது உதவியா இருந்தது. நம்ம இவ்வளோ நாள் என்ன தப்பு பண்ணோன்றதை யாராவது சொன்னாதானே நமக்கே தெரியும். இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம்ல, இதை விட எப்படி சூப்பரா பண்ணணும், தப்பே வராம பாத்துக்கணுன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை கேட்டு அவங்க அம்மா சாந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. வேலையை கத்துக்கிட்டீங்களே, முன்னேற வழிய பாருங்க. இனி எந்த பிரச்சனையையும் கொண்டு வராதீங்க. இன்னும் எப்படி ஸ்மார்ட்டா இருக்கிறதுன்னுட்டு கத்துக்கோங்க. இன்னொன்னு கத்துக்கிட்டேன், பிஸ்னஸ்ல எப்பயும் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும்தான் வரும் இல்லை, நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வரும். பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வரவங்க உண்மையிலே நம்ம நல்லது தான் நினைப்பாங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வளர்றவங்க நம்ம வளர்ச்சியை பிடிக்காதவங்க. அதை நம்ம சீரியஸா எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில முன்னேற முடியாது. சொல்றவங்க சொல்லிட்டு போவாங்க. நம்ம வேலையில நம்ம நேர்மையா ஒழுக்கமா இருக்கோமா, ஒழுங்கா பண்றோமா, அதுதான் முக்கியம்னு கத்துக்கிட்டேன் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா படிப்படியா முன்னேறி அவங்க பிஸ்னஸை பெரிய அளவுல டெவலப் பண்ணாங்க அந்த அக்காவும் தங்கச்சியும்.
ரூம்ல உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க அக்கா தங்கச்சியான ஹாசினியும் வெண்ணிலாவும். அப்பதான் அவங்க அம்மா சுஜாதா சுட சுடன்னு பூரி சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. உடனே அந்த பூரியோட ஸ்மெல்ல தெரிஞ்சு ஹாசினி அங்க ஓடி வந்தா. அம்மா, எனக்கு பிடிச்ச பூரி பண்றீங்க, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு அந்த பூரியை ஆசையா எடுத்து சாப்பிட போனா ஹாசினி. அப்போ சுஜாதா அம்மா மண்டையிலே கொட்டிட்டு,
பூரினா போதுனே, உடனே ஓடி வந்துருவேன். உனக்கும் உங்க அப்பா மாதிரியே சாப்பாடு பைத்தியமா வளர்ந்து வச்சிருக்க. ப்ரஷ் பண்ணாம யாராவது சாப்பிடுவாங்களா? முதல்ல போய் ப்ரஷ் பண்ணிட்டு வா.
அதுக்காக என்ன அடிப்பியாமா? அதை மெல்லமா சொன்னா என்னமா? இன்னொரு தடவை அடிச்சேனா போலீஸ் கிட்ட மாட்டி கொடுத்துருவேன்.
இந்த காலத்து பசங்களுக்கு இதெல்லாம் ஃபேஷனா போயிடுச்சு. அம்மா அப்பா அடிச்சா உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது. போலீஸ் கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் என்ன சூட் கேஸ் தூக்கிட்டு போற மாதிரி நினைச்சுக்கிட்டீங்களா என்ன? அம்மா அப்பா நல்லதுக்கு தான் சொல்லுவாங்கன்றதை புரிஞ்சுக்கோ.
என்னம்மா மறுபடியும் திட்டுற?
அது திட்டுறதில்ல, அப்பயாவது உருப்படுறியான்றதுக்காக சொல்றது. போய் ரெடி ஆகு போ
அப்படின்னுட்டு உடனே காலேஜ்க்கு கிளம்ப ரெடியாக போனா ஹாசினி. அதுக்கப்புறம் ஹாசினியும் வெண்ணிலாவும் டைனிங் டேபிளில் வந்து உட்காந்தாங்க. பார்த்தா ஹாசினி வரதுக்குள்ள பாதி பூரி காலியாக இருந்தது. அதை பார்த்ததும் அழறா மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டா ஹாசினி. ஹலோ சிஸ்டர், என்ன என்னை பார்த்து நான் ஏதோ திருடி மாதிரி என்ன அப்படி பார்க்குறியே? அம்மா பாதி பூரிய டிஃபன் கேரியரில் கட்டியிருக்காங்க.
என்னம்மா எல்லாமே கேரேஜ்ல வச்சிட்டியா? இப்ப சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் வைக்கலாம்ல?
பூரியா சாப்பிட்டா பூரி மாதிரி நீயும் உப்பி போயிடுவியான்.
ஆமா ஆமா, உன்னை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டேம்மா, நீ கூட பூரி சாப்பிட்டு தான் நல்லா உப்பி போயிருக்க.
இதே மாதிரி பெரியவங்களுக்கு மரியாதையே கொடுக்காம பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா எல்லாரும் உன்னதான் திட்டுவாங்க. முதல்ல ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பாருங்க, ரெண்டு பேரும் போங்க
அப்படின்னுட்டு அவங்க அம்மா பாட்டுக்கு திட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஹாசினியும் வெண்ணிலாவும் ஸ்கூல் பேக் எல்லாம் மாட்டிக்கிட்டு அங்கேருந்து அவங்களோட ஸ்கூலுக்கு நடந்தே போனாங்க. ஸ்கூலுக்கு போனதும் அவங்க டீச்சர் இவங்க ரெண்டு பேரும் நடந்து வரதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. டீச்சரை பார்த்தோன்னே இவங்க சடனாக ஒரு பிரேக்கை போட்டாங்க. டீச்சருக்கு ஸ்டூடெண்ட் ஸ்கூலுக்கு வரதை பார்த்ததும் சந்தோஷமா இருந்தது. ஆனாலும் அவங்க ஸ்ட்ரிக்டாக இருக்கா மாதிரியே முகத்தை வச்சுக்கிட்டாங்க. Good morning ma'am. Good morning ma'am.
Good morning, good morning. நீங்க செய்யறது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? இவ்வளோ லேட்டாவா ஸ்கூலுக்கு வருவாங்க? உங்களுக்கு கண்டிப்பா பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்னு நினைக்கிறேன்.
Ma'am, no ma'am, no, நாங்கள் கரெக்ட் டைம்க்கு தானே வந்திருக்கோம்.
இது வேறயா? டீச்சரே நீ எதிர்த்து பேசுற, what is this? அப்பனா கண்டிப்பா பனிஷ்மெண்ட் தான்.
வேண்டாம் மேம், ப்ளீஸ் வேண்டாம்.
முதல்ல நீங்க ரெண்டு பேரும் உங்க பேக்கை இங்க வச்சுக்கிட்டு முதல்ல கிளாஸ்க்கு போங்க, போங்க முதல்ல
அப்படின்னு அஞ்சலி டீச்சர் சொன்னோன்னா வேற வழியே இல்லாததுனால வெண்ணிலாவும் ஹாசினியும் பேக்கை அங்கேயே அஞ்சலி டீச்சர் கிட்ட வச்சுட்டு கிளாஸ்க்கு ஓடி போயிட்டாங்க. இதுதான் நல்ல சந்தர்ப்பம். வெண்ணிலா ஹாசினி பேக்ல இருக்க கேரேஜ் எடுத்து சாப்பிடலான்னு அஞ்சலி டீச்சர் அதை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து பூரிய நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அடடடடா, பூரினா இதா பூரி, சூப்பரா இருக்கு அடடா
அப்படின்னு அஞ்சலி டீச்சர் அந்த பூரியை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா டிஃபன் கேரியரை பேக்லேயே வச்சுட்டு ஏப்பெல்லாம் வேற விட்டாங்க. இப்படி அந்த டிஃபன் கேரியர்ல இருந்த பூரி எல்லாம் காலி பண்ணாங்க அஞ்சலி டீச்சர். இதுல ஏப்பம் வேற. அதுக்கப்புறம் அந்த டிஃபன் கேரியரை அவங்க பேக்லேயே வச்சுட்டு எதுவுமே நடக்காத மாதிரி ஹாயா கிளாஸ்க்கு போனாங்க டீச்சர்.
இங்க பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர் எது கேட்டாலும் எதிர்த்து பேசவே கூடாது. அப்படி ஒரு வேளை எதிர்த்து பேசுறீங்கன்னா பனிஷ்மெண்ட் சிவியரா இருக்கும். அவங்க அவங்க பேக்கை போய் முதல்ல எடுத்துக்கோங்க, போங்க
அப்படின்னு டீச்சர் சொன்னோன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் போய் அவங்கவுங்க பேக்கை எடுத்துக்கிட்டு வர போனாங்க. அது நிலா ஹாசினி கூட அவங்க பேக்கை எடுத்துக்கிட்டு வந்து உட்காந்தாங்க. அப்போ ஹாசினி டிஃபன் பாக்ஸை திறந்து பார்க்கும்போது அதில் ஒன்றும் இல்லாமல் காலியாக இருந்தது. அக்கா இங்க பாருக்கா, இந்த தீனி பண்டார டீச்சரு இன்னைக்கும் என் சாப்பாட்டு கரியரை காலி பண்ணிட்டாங்க. அம்மா எனக்கு பிடிச்ச பொரிய ஆசையா பண்ணாங்க. ஏ சத்தமா பேசாதடி, கேட்டுச்சுன்னா நமக்கு தான் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு ஹாசினியை சமாதானப்படுத்தினா வெண்ணிலா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு லஞ்ச் டைம் வந்தது. எல்லாரும் பயங்கர பசியில இருந்தாங்க. பாதி ஸ்டூடெண்ட்ஸோட லஞ்ச் பாக்ஸை அஞ்சலி மேம் தான் காலி பண்ணிட்டாங்களே. மறுபடியும் லஞ்ச் டைம்ல அஞ்சலி. ஸ்டூடெண்ட்ஸ், இப்போதான் தெரிஞ்சுது நிறைய பேர் சாப்பாடு எடுத்துகிட்டு வராமல் காலி கேரியர் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்கன்னு. அப்படி எடுத்துகிட்டு வராதவங்கெல்லாம் இருக்கிறவங்க கிட்ட இருந்து ஷேர் பண்ணி வாங்கிக்கோங்க, இதில் எந்த தப்பும் இல்லை.
அப்படின்னு அஞ்சலி டீச்சர் சொன்னோன்னா எல்லாரும் வேற வழி இல்லாமல் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஆனால் வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் மட்டும் பயங்கரமாக கோவமாக இருந்தது. பிடிச்ச பொரிய சாப்பிட முடியலையேன்னு வருத்தப்பட்டாங்க. வீட்டுக்கு ரொம்ப சோகமாக போனாங்க. அவங்க மூஞ்ச பார்த்து அவங்க அம்மா,
என்ன ரெண்டு பேரும் உம்முன்னு முகத்தை வச்சுக்கிட்டு வந்திருக்கீங்க? உங்க அப்பா தான் எப்பயும் இப்படி பண்ணுவாரு. உங்களுக்கு பிடிச்ச பூரியை தானே பண்ணி கொடுத்தேன், அதை சாப்பிட்டுட்டு சந்தோஷமா வர வேண்டியதானே?
அம்மா சாப்பிட்டோமா, ஆனால் பசிக்குது. இந்த அம்மாக்களே இப்படி தானா? சாப்பிடலன்னா சாப்பிடு சாப்பிடுவாங்க, சாப்பிட்டா நிறைய சாப்பிட்டியா நிறைய சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க.
விட்டா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்பீங்க. நாளையிலேருந்து எக்ஸ்ட்ரா கரியரே கட்டித்தரேன். ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதான் சீக்கிரமாக காலி ஆயிடுச்சு.
வேண்டாமா வேண்டாம், இனிமேல் எந்த கேரேஜும் வேண்டாமா.
என்ன ஆச்சு வெண்ணிலா ஹாசினிக்கு? எதுக்கு இவ பயந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா?
அது எதுவும் இல்லைம்மா, கிளாஸில் டீச்சர் சொல்லி தரதே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கு. அதான் இவ தலைகால் புலையாம இப்படி பேசிக்கிட்டு இருக்கா.
ஆமா, யார் அந்த டீச்சர்?
அதுவா, அஞ்சலின்னு ஒருத்தி இருக்கா, ஃபேமஸ் டீச்சர். அப்படி கொஞ்ச நேரம் பேசினதுக்கப்புறம் ஹாசினியும் வெண்ணிலாவும் தூங்கிட்டாங்க. நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஹாசினி கனவுல அஞ்சலி டீச்சர் வந்தாங்க. திடுக்குன்னு எந்திரிச்சு உட்காந்தாங்க ரெண்டு பேரும். அப்போ வெண்ணிலா, என்னடி திடீர்னு எந்திரிச்சிட்ட, அப்படி என்ன ஆச்சு? அக்கா, அந்த அஞ்சலி டீச்சர் இப்போ கனவுல வந்து கூட டார்ச்சர் பண்ணுறாக்கா. சரியான தீனி பண்ணாரோ, இவளால சாப்பிடவே முடியலல. என்ன பண்ணுறது சொல்லு, நம்மள மாதிரி தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அந்த ராஜு இருக்கான்ல, அவன் வீட்டில் கிளம்பவே லேட் ஆகுறான்னு கேரேஜில் கட்டி கொடுக்குறாங்க. டிஃபன் கூட அவன் இங்கே தான் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றான். அவன் கேரேஜை கூட காலி பண்ணிட்டாங்க. அவன் பாவம் ஒன்றுமே சாப்பிடாம வீட்டுக்கு போகிறான் தெரியுமா, வெறும் வயித்தோட பட்னியோடு இருக்கான். எப்படிக்கா இதெல்லாம் சமாளிக்க போகிறோம்? தினமும் இதே நடந்துக்கிட்டு இருந்தா எப்படி சொல்லு, நம்ம எப்போ தான் சாப்பிட்றது? என்ன பண்ண சொல்கிற சொல்லு, பேசாமல் நம்ம கேரேஜே எடுத்துகிட்டு போகாமல் இருக்கலாம். அப்போ அவங்களால எதுவும் பண்ண முடியாதுல்ல. இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாதுக்கா, நம்ம செஞ்சால் சூப்பராக செய்யணும். அஞ்சலி டீச்சர் நம்ம கிட்ட மட்டும் இல்லை, எந்த ஸ்டூடெண்ட்ஸையும் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணணும். என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பேசியெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் தூங்கிட்டாங்க. காலையில் எந்திரிச்சதோ சுஜாதா அம்மா அவங்க தேடி வந்தாங்க. அவங்க கிட்ட சுஜாதா அம்மா,
என்ன ரெண்டு பேரும் லேட்டா எந்திரிச்சதும் இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா அம்மா உனக்கு ஒன்று தெரியுமா, உன்னோட சமையல் என் டீச்சருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா. நேற்று கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்ல சொன்னாங்க.
அப்படியா, அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா? இன்னைக்கு எக்ஸ்ட்ரா பாக்ஸ் கொடுக்குறேன், டீச்சர் கிட்ட கொடுத்துரு.
அதெல்லாம் இருக்கட்டுமா, அப்பாக்கு தான் உன் சமையல் பிடிக்காது. அன்னைக்கு ஜீர்ணிக்க முடியாம மாத்திரெல்லாம் போட்டுக்கிட்டாரு.
ஆமா ஆமா, உங்க அப்பா நான் சமைச்சது பிடிக்காம சாப்பிட்டு ஜீரணம் ஆகாம அவஸ்தைப்பட்டாரு. அடி போடி, நான் சமைச்சது ரொம்ப பிடிச்சி அதிகமா சாப்பிட்டுட்டாரு, வயிறு வலி வந்துருச்சு. அதனால தான் அந்த மோஷன் டேப்லெட்டை போட்டுக்கிட்டாரு. அதுக்காக நான் சமைக்கலன்னு அர்த்தம் இல்லை, நான் நல்லா தான் சமைக்கிறேன்.
அப்புறம் ஒரு நாளைக்கு என்ன ஆச்சு தெரியுமா? சமைச்சதை அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் மாத்திரையும் அதிகமாக போட்டுட்டாரு. லூஸ் மோஷன் ஆகி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு தெரியுமா?
அப்படின்னு அவங்க அம்மா சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் நல்ல ஐடியா வந்தது. உடனே அந்த மோஷன் டேப்லெட்ஸ் எங்கே இருக்குன்னு எடுத்துக்கிட்டு பேக்கில் போட்டுக்கிட்டு போயிட்டாங்க. போகிற வழியில் டிஃபன் பாக்ஸை திறந்து அந்த மோஷன் டேப்லெட்டை அந்த டிஃபன் பாக்ஸில் இருந்த கறியில் சேர்த்தாங்க. அதை நல்லா கலந்து ஸ்கூலுக்கு போனாங்க. அப்போ தான் டீச்சர் இவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்களை பார்த்ததும் அஞ்சலி டீச்சர்,
இன்னைக்கும் லேட்டா? இவ்வளோ லேட்டாக வந்தது தப்புன்னு தெரியாதா? உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்.
சாரி டீச்சர், இதோ இந்த பேக்கை இங்கேயே வச்சுட்டு கிளாஸ்க்கு போகிறோம்.
சரி சரி போங்க
அப்படின்னு டீச்சர் சொன்னதும் அஞ்சலியும் வெண்ணிலாவும் கிளாஸ் ரூம்குள்ளே போனாங்க. இவங்க ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறமா வழக்கம் போல கேரேஜை திறந்து சாப்பிட்டாங்க அஞ்சலி டீச்சர். கிளாஸ் ரூம்குள்ளே போனாங்க. ஆனால் வெண்ணிலா ஹாசினி தான் மோஷன் டேப்லெட் கலந்துருந்தாங்களே. கிளாஸ் ரூமில் இருக்கிறது, வாஷ்ரூம்க்கு போகிறது, மறுபடியும் கிளாஸ் ரூம்க்கு வர்றது, வாஷ்ரூம்க்கு போகிறதுன்னு இருந்தாங்க. இப்படி தினமும் பசங்க ஏதாவது ஒரு கேரியரில் மோஷன் டேப்லெட்டை கலக்கவும் தினமும் Anjali teacher class room washroom class room washroom இப்படியே இருந்து இனி கேரேஜே சாப்பிடக்கூடாது, அதில் இருக்கிறதே சாப்பிடக்கூடாதுன்னு முடிவெடுத்தாங்க. அக்கா பாத்தியாக்கா, இனி அந்த டீச்சர் யார் கேரேஜை திறந்து சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், இனிமேலுக்கு யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லைல்ல, கிரேட் தான் நம்ம
அப்படின்னு அக்காவும் தங்கச்சியும் சந்தோஷமா அவங்க விளையாடிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துக்கிட்டு இருந்தாங்க.